ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக கருதி எதிர்வரும் பதினான்காம் திகதி சனிக்கிழமை வாக்காளர் அட்டை விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோகப் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் திகதி அல்லது அதற்கு முன்னர் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட தேர்தல் செயலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர் அல்லது பெருந்தோட்ட முகாமையாளர் ஊடாக இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகரப்பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரினை ஏற்றி பேரணியாக செல்ல இருந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரினை கட்டி புதுக்குடியிருப்பு நகர பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பேரணியாக செல்ல தயாராக இருந்தவர்களில் ஆறு பேர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்கள் ஒரு மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரை கட்டிக்கொண்டு மோட்டார் சைக்கிள் பேரணியாக செல்வதற்கு தயாராக இருந்துள்ளனர். இதனையடுத்து குறித்த சம்பவ இடத்திற்கு விரைந்த முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலக அதிகாரிகள் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் மோட்டார் சைக்கிளை சோதனையிட்ட போது தேர்தல் பதாதைகள் காணப்பட்டுள்ளன. அதனை அடுத்து குறித்த நபரிடமிருந்து துண்டு பிரசுரங்கள் மற்றும் சிலிண்டர் மோட்டார் சைக்கிளையும் போலீசார் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே தம்புள்ளை நகரில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் துண்டு பிரசுரம் விநியோகித்து தேர்தல் பிரசாரத்தை மேற்கொள்ள முற்பட்ட போது பதற்றமான சூழல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் ராஜாங்க அமைச்சரின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தியதால் நேற்று மாலை குறித்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு ஆதரவாக ராஜாங்க அமைச்சர் மற்றும் குழுவினர் துண்டு பிரசுரம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவினர் வந்து கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் சம்பவம் மேலும் பரபரப்பாகியுள்ளது. இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்கள் இன்று முதல் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இது தொடர்பான வேட்புமனுக்கள் காலி மாவட்ட செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ඇප තැන්පත් බාරගෙන අවසන් වෙනවා එකොළොස් වෙනිදා මධ්‍යහ්න දොළහට. ඇල්පිටිය ප්‍රාදේශීය සභාවේ තරඟයට අපේක්ෂා කරන ලබන දේශපාලන පක්ෂ හෝ ස්වාධීන කණ්ඩායම් එකොළොස් වෙනිදා මධ්‍යහ්න දොළහට පෙර ඇප තැන්පත් කිරීමත් දොළොස් වෙනිදා මධ්‍යහ්න දොළහට පෙර තමන්ගේ නාම යෝජනා බාර දීමත් ගාල්ල දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේ සිදු කිරීමට හැකියාව තියෙනවා.